நைஸாக பேசி மீனா அண்ட் ராஜியோட கூட்டணி சேர்ந்த பாண்டியனோட மருமகள் மனசுக்குள்ளே வந்த காதலை மறைக்கிற கதிர். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் பாண்டியன் வீட்டுக்கு வந்ததுமே கோமதி கிட்ட காஃபி கேட்குறாரு. ஸோ கோமதி தங்கமயில கொண்டு போய் சொல்லும்போது ராஜி காஃபி எடுத்துக்கிட்டு பாண்டியன் கிட்ட போயிட்டு கொடுக்குறாங்க. ஆனால் அதை பார்த்து பாண்டியன் காஃபியை கீழே தள்ளிட்டு கோமதி அப்படிங்கிற மாதிரியா கத்தி கூச்சல் போடுறாரு. இந்த சத்தத்தை கேட்டு தூங்கிக்கிட்டு இருந்த கதிர் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குறாரு. அப்போ பாண்டியன் கோமதி நான் உன்கிட்ட தானே காஃபி கேட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி திட்டிட்டு வெளியவும் போயிடுறாரு. அதுக்கப்புறமா இதை பார்த்ததும் ஒன்றுமே சொல்லாமல் கதிருமே உள்ளே போயிடுறாரு. இதனால் ராஜி மனசு கஷ்டப்பட்டு ரொம்பவே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கு ஆறுதல் சொல்கிற விதமாக மீனா தெரியாமல் பண்ணின ஒரு விஷயத்துக்கு எல்லாரும் இப்படி பேசாமல் இருக்கிறது ரொம்ப பெரிய தவறாக தான் இருக்குது, இதுக்கு இப்போவே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா கோவத்தோட கோமதி கிட்ட போயிட்டு நாங்கள் பண்ணினது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டோம். அதுக்கு இத்தனை நாள் எல்லாருமே பேசாமல் இருந்தால் நாங்கள் என்ன தான் பண்ண முடியும், வேணும்னா நாங்கள் ரெண்டு பேருமே வெளியே ஹாஸ்டலில் போய் இருந்துடவா, இங்கே எல்லாரும் பேசாமல் இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த Thangamayil கோமதி கிட்ட அவங்கள பார்க்கவே ரொம்பவே பாவமாக இருக்குது, மன்னிப்பு கேட்குறாங்களே நீங்கள் ஏன் பேசாமல் இருக்கிறீங்க, உங்கள் மூணு பேருடைய ஒத்துமையை பார்த்து நானே பொறாமப்பட்டிருக்கேன், அதுவும் ஒரு மாமியாரோட ரெண்டு மருமகள்கள் இப்படி ஒற்றுமையாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா நானே கண்ணு போடுற அளவுக்கு பொறாமையோட இருந்தேன், அதுதான் பார்க்கவும் நல்லா இருந்துச்சு, மறுபடியும் பழைய மாதிரி அந்த ஒத்துமை வரணும், நீங்களும் பேசாமல் இருந்தால் அவங்க என்னதான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியா மீனா ராஜிக்கு சப்போர்ட்டிவாக கோமதி கிட்ட நைஸாக பேசுகிறாங்க Thangamayil. உடனே கோமதியும் உங்களுக்காக இல்லாட்டினாலும் Thangamayil சொன்னதுக்காக நான் இனி உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே மீனா அண்ட் ராஜி Thangamayil கிட்ட ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரியா சொல்லி மூணு பேருமே இப்போ ஒட்டிக்கிட்டாங்க. அந்த வகையில் இவங்களுடைய கூட்டணி பார்த்தீங்கன்னா இப்போ ஒற்றுமையாகிருச்சு. இவங்களை தொடர்ந்து கதிர் ஏற்கனவே ராஜி கிட்ட நீ என்ன பொய் சொல்லி என்கிட்ட மறைச்சாலும் நான் ஒன்றும் கவலைப்பட மாட்டேன், ஏன்னா நீயும் நானும் இந்த ரூமில் ஒரு ரூம்மேட் தான் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தாரு. ஆனால் இப்போ ராஜி செஞ்ச சின்ன சின்ன தப்புக்குமே கோவப்பட்டுட்டு வர கதிரோட மனசுக்குள்ள ராஜி பற்றின காதல் உணர்வுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் ராஜி எதனா மறைச்சி பொய் சொன்னாலுமே அதுக்கு அதிக அளவில் கோவப்பட்டு பேசாமல் தெரிகிறாரு. இவங்களுடைய இந்த விரிசல் அதிகமாக அதிகமாக அது காதலை தான் ஏற்படுத்த போகுது. ஸோ எனிவே ராஜி அண்டு கதிரனுடைய இந்த அப்கமிங் ரொமான்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா நிறைய ரசிகர்கள் வந்துட்டு ஈகராக வெயிட் பண்ணுறாங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக இந்த ஒரு சின்ன தவறுக்காக இவ்வளோ நாள் பேசாமல் இந்த சீரியலை இழுத்துட்டே போகிறது பார்த்தீங்கன்னா இதை பார்க்குற ரசிகர்களுக்கு கொஞ்சம் கடுப்பேற்றுது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஒரு வழியாக இப்போ ரீசெண்ட் எபிசோ ப்ரொமோஸ் எல்லாமே பார்க்கும்போது ஓரளவுக்கு எல்லாருமே சேர்ந்தா மாதிரி தெரியுது. ஸோ இனி இந்த ப்ராப்ளம் அப்படியே முடியுமா இல்லை மறுபடியும் எதனா ப்ராப் பிரச்சனையை உண்டாக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.